வணக்கம். திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தேசிய அம்பேத்கர் கட்சியிலிருந்து இன்று பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் பறையர்வாழ் குடியிருப்பு பகுதியில் ஒரு கள ஆய்விற்காக வந்திருக்கிறோம். இங்கே வாழக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் மட்டும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளாக இந்த பறையர் சமுதாய மக்கள் வாழ்ந்து வந்து விட்டாலும் கூட அவர்களுக்கான அடிப்படை தேவைகளையும் வசதிகளையும் இதுவரை ஆண்ட தற்போது ஆளுகின்ற எந்த ஒரு மாநில அரசுகளும் செய்து தரவில்லை என்பது வெட்கக்கேடான ஒரு செயல். இங்கே என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவைகள் இருக்கிறது என்பதை தங்களின் நேரடி பார்வைக்கு கொண்டு வருவதற்காக மட்டுமே இந்த கள ஆய்வு. இதுவரை ஆண்ட தற்போது ஆளுகின்ற அரசால் வஞ்சிக்கப்பட்ட இந்த பறையர் சமூக மக்களின் நேரடி வாக்குமூலங்களை இந்த காணொளி வாயிலாக அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாச பறையனார் போர்ப்படையின் சார்பாக கள ஆய்விற்கு இன்று இந்த கட்சியினுடைய தென் மண்டல அமைப்பாளர் ஜோயல் ஆகிய நானும், தென் மண்டல செயலாளர் அன்பு சகோதரர் மணிமாறன் அவர்களும், தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களும் நேரடியாக களத்திற்கு வந்திருக்கிறோம்.
சேவகன்.
மேலும் விருதுநகர் மாவட்ட செயலாளர் சகோதரர் சேவுகன் அவர்கள் தலைமையில் இங்கு இன்று கள ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நாரணாபுரம் குடியிருப்பில் உள்ள மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை நமது தென் மண்டல செயலாளர் அண்ணன் மணிமாறன் அவர்களின் மூலியமாக பாதிக்கப்பட்ட மக்களை உங்களுக்கு வாக்குமூலமாக கொடுப்பார்கள்.
வணக்கம். திவான் பகதூர் தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தென்மண்டல செயலாளர் புரட்சி மணிமாறன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பல பகுதியில் உள்ள குறைகளை எடுத்து நேரடி காணொளி பதிவு செய்திருப்போம். அதை தமிழக அரசிற்கும் இந்த தமிழக முதல்வருக்கும் கவனத்திற்கு கொண்டு சென்று பல இடங்களில் என் எங்களுடைய சமூக மக்களின் குறைகள் தீர்க்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சி மாவட்டம் சிவகாசி நாரணாபுரம் பகுதியில் இங்கே என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு அடிப்படை வசதி எதுவுமே செய்து தரலைங்கிறது இந்த பகுதியில் உள்ள மக்களுடைய கோரிக்கை. அதற்காக இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த நேரத்தில் இங்கே வந்து நேர்காணல் மூலியமாக இங்கே உள்ள குறைகளை கேட்குறதுக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ள அடிப்படை தே வசதிகள் என்னென்ன தேவைங்கிறத நான் இந்த பொதுமக்கள்கிட்ட கேட்குறேன். அதை நீங்கள் இவங்க மூலியமாக இங்கே உள்ள குறைகளை தெரிஞ்சுக்கோங்க. அம்மா வணக்கம். வணக்கம். இந்த பகுதியில் உங்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் இங்கே வசித்து வரீங்க?
நாங்கள் பத்து இருபது வருஷம் அதில் இருக்கோம் சாமி.
இருபது ஆண்டு காலம் வசித்து வரீங்க.
ஆமாம்,
இந்த இருபது ஆண்டு காலத்தில் இந்த தமிழக அரசுக்கு உங்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதி செஞ்சு தந்திருக்காங்கம்மா?
எந்த வசதியும் இல்லை. சும்மா இப்போ இந்த போலியோ ஒரு தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ,
அதுலேயும் பூரா வண்டியை வந்து வந்து எல்லாமே பேந்து போய் நாசமாகி கிடக்கு. மழை பெஞ்சாலும் நல்ல ரோடு கிடையாது, தண்ணி வசதி இல்லை. பொம்பளை உள்ளே ஒதுங்கிறதுக்கு பாத்ரூம் வசதி கிடையாது. பாலத்துலேருந்து ரோட்லேருந்து இறங்கி உள்ளே வர்றதுக்கு எந்த லைட்டு வசதியும் கிடையாது. பூச்சி அடித்தாலும் பாம்பு அடித்தாலும் எங்களை கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. அதிகமாக வந்து அல அட்டகாசம் பண்ணி குப்பையும் இந்த கழிவுகளையும் கொண்டு வந்து போட்டு அந்த வாடையிலே எங்களுக்கு பல நோய் பரவுது.
இது என்ன கழிவுமா? பட்டாசு.
பட்டாசு கழிவு, இந்த கோழிக்கு ஆடு மாடு போடுறது, நரகளை கொண்டு வந்து அங்கே தான் தட்டுறாங்க. செப்டங்கியை கொண்டு வந்து அங்கே தான் தட்டுறாங்க.
ஆ,
பல அஷ்டாங்களை வந்து தட்டுறதுனால எங்களுக்கு இந்த தெரு மக்களுக்கு எங்களுக்கு நோய் பரவுது. எந்த அடிப்படை வசதி எங்களுக்கு இல்லை. இதை வந்து யாருமே எங்களை கேட்கறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
இங்கே தனி தாசில்தார்னு உங்கள் பஞ்ச இந்த பகுதிக்கு ஒதுக்கியிருப்பாங்கம்மா.
சரி,
பறையர், அதாவது இந்த சமூகத்திற்குன்னு தனி தாசில்தார் ஒதுக்கியிருப்பாங்க. என்னைக்காவது வந்து இங்கே இங்கே உள்ள குறைகளுக்கு யார்கிட்டயாவது வந்து கலந்துரையாடல் பண்ணியிருக்காரா தனி தாசில்தார்?
எதுவுமே கிடையாது. யாருமே இங்கே வந்ததே கிடையாது. ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வருவாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கு அப்படின்னு கேட்க வருவாங்க. அந்த ஓட்டு போடுறதோட முடிச்சுக்கிடுவாங்க.
வெறும் ஓட்டு வங்கிகளாக மட்டும்தான் உங்களை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம், வேற எந்த இதுவுமே எங்களுக்கு சலுகை கிடையாது. எத்தனை ஒரு சின்னஞ்சிறுசு பிள்ளைய மாப்பிள்ளை இறந்து இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தோம், ஒரு மாதம் இந்த இந்த பணம் கொடுத்தோம்,
இது
ஓய்வூதியம் வாங்கி கொடுத்தோம்.
ஒரு ஆடு மாடு கொடுத்தோம் லோனுக்கு, எந்த இதுவுமே கிடையாது. நாங்கள் நடந்து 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 அலுத்து போயிட்டோம்.
அரசு, மத்திய அரசு, மாநில அரசு தரக்கூடிய சலுகைகள் எதுவுமே நீங்கள் பெறலை.
இல் ஆஹா இல்லை.
சரிங்கம்மா.
இந்த குறைகளை சொல்லிட்டீங்க. அடுத்து இந்த உங்களுக்கு இந்த பகுதியில் என்னென்ன தேவைப்படுது?
கை கைப்பிள்ளையிலேருந்து பால்வாடியிலேருந்து ஒன்று அஞ்சு வரைக்கும் படிக்கிற பிள்ளைகள இங்கேருந்து தெரு விட்டு தெருவு கூட்டிகிட்டு போய் விடுறோம். எங்களால் கூட்டிகிட்டு வர முடியல, கூட்டிகிட்டு போக முடியல, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பும் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை.
அங்கன்வாடி அப்போ இங்கே கிடையாது. சமுதாய கூடம், சமுதாய
எல்லா காலனிலையும் தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க, சத்துணவு இருக்குது, ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் பள்ளிக்கூடம் இருக்குது.
ஆ
எங்கள் காலனிக்கு எந்த ஒரு சலுகை இல்லை.
இதை கேட்டு என்னைக்கா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
நாங்களாம் கேட்டிருக்கோம், கலெக்டர் ஹவுஸ்லேயும் மனு கொடுத்தாச்சு.
ஆ
எந்த ஒரு அடிப்படையில் எங்களுக்கு வசதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்காங்க.
யாரும் கேள்வி கேட்கறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஓட்டு போடுற டயத்துக்கு மட்டும்தான் வராங்க,
அதான் அதான் நான் அப்பயே சொன்ன மாதிரி இந்த பறையர் குடியிருப்பை வந்து ஓட்டு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்திட்டு வர்றது ஆளுகின்ற அரசும் சரி, இதுக்கு முன்னால் ஆண்ட அரசும் சரி, இந்த சமூகத்தை மட்டும் இதே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
அவ்வளோதான்.
இருக்கட்டுமா. இப்போ இந்த எங்களுடைய அதாவது என்ன சொல்கிறேன்னா, திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை மற்றும் தேசிய அம்பேத்கர் கட்சியில் எங்களுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா சாத்தே பாக்கியராஜ் ஐயா அவர்களுடைய தலைமையில் நாங்கள் பூராமே செயல்பட்டு வரோம்மா. இது இதுக்கு முன்னால் நீங்கள் எந்த கட்சியில் பதிவு செஞ்சீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் காதுக்கு வந்து இந்த சேவகன் மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த பகுதியில் உள்ள குறைகளை கேட்டோம். நீங்கள் முழுமையாக, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே உள்ள பொதுமக்கள், ரெண்டாவது இங்கே உள்ள பெண்கள் வந்து எங்களுக்கு முழுமையாக ஆதரவு தந்தீங்க அப்படின்னா உங்களுக்குரிய உரிய நடவடிக்கை, அதாவது உங்களுக்கு இப்போ கேட்டீங்க பார்த்தீங்களா, இத்தனை அடிப்படை வசதி, இதை எல்லாத்தையும் முறை முறையாக போராடி கூட பெற்றுத்தரதுக்கு இந்த திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தயாராக இருக்குமா.
ம் சரி,
எங்களுக்கு தேவை உங்களுடைய பொருளாதாரம் கிடையாது, எங்களுக்கு தேவை உங்களுடைய முழு ஒத்துழைப்பு. இந்த பகுதியில் உள்ள பறையர் சமூகம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா உங்களுக்காக களம் கண்டு களம் கண்டு நாங்கள் இங்கே உள்ள அடிப்படை வசதிகளை மீட்டுத்தர நாங்கள் தயாரம்மா. இதற்கு இங்கே உள்ள பகுதியில் உள்ள மக்களை சம அதாவது எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க சாமி. நல்லது நடக்குன்னா ஒத்துழைப்பு கொடுக்கத்தான் செய்வாங்க.
நன்றிம்மா, நன்றிம்மா.
வணக்கம் எனதருமை ஒரு உறவுகளே. இப்போ இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. அந்த பள்ளியில அஹ், தீண்டாமைகள் நடக்கு அப்படின்னு இந்த அம்மா புகார் சொல்றாங்க. ரெண்டாவது, அந்த பள்ளிக்கு போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு அந்த பள்ளிக்கும் அரசு மதுபான கடைக்கும் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. இது எப்படி இந்த அரசாங்கம் அந்த மதுபான கடைக்கு அனுமதி கொடுத்தது? ஒரு நூறு மீட்டர் தொலைவில் ஒரு புகை பிடிக்கக்குண்டான ஒரு சிகரெட்டோ பாக்கு புகையில பீடி எதுவுமே விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடை இருக்கிற இந்த நேரத்துல ஒரு நூறு மீட்டர் தொலைவில் எப்படி இந்த மதுபான கடைகள் வச்சது?
இது குறித்து இந்த அம்மா நம்மளிடம் ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி இந்த அம்மாட்ட நம்ம கேட்போம். சொல்லுங்கம்மா.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற வழியில் நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே, ஆமாம், நூறு மீட்டருக்கு முன்னாடியேமும் பிராந்தி கடை இருக்குது.
நூறு மீட்ரு
அதில் பிள்ளைங்க பள்ளிக்கூடம் நடந்து போக முடியல, சைக்கிள்லையும் போக முடியல. அங்கே இருக்கிற மேற்சாதிக்காரங்க பையங்கள்லாம் பிள்ளைகளை கலாட்டா பண்ண, வம்பு பண்ண, பிரச்சனைகள் பண்ண இதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் மீண்டும் நாங்கள் பயந்துக்கிட்டு ஒரு ஆள் துணைக்கு போக வேண்டியது இருக்குது, வர வேண்டியது இருக்குது. எங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
இந்த
அங்கே இருக்கிற
பள்ளியில வந்து எந்த மாதிரி தீண்டாமை அவங்க கடைபிடிக்கிறாங்க? பள்ளியில
அவங்க வந்து எங்கள் சாதிக்கார பிள்ளையெல்லாம் நல்லா படிக்குது, பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலேமும் அவங்களே வாத்தியார் டீச்சரேமும் ஒரு பிரச்சனை பண்ணுறது மாதிரி பண்ணி அந்த பிள்ளைகள நிக் அவங்களா நிற்கிற மாதிரி வழி பண்ணிடுறாங்க,
அவங்களே ஸ்கூலுக்கு வராத மாதிரி ஆக்குறாங்க.
ஆக்குறாங்க. அங்கனுக்குள்ளே மேற்சாதிக்காரங்க பக்கத்தில் இருக்கிறவங்க ஆம் பொண்ணுங்களோ பையங்களோ சேர்ந்து பிள்ளைகிட்ட சண்டை இழுக்கிற மாதிரி இழுக்கிறது, பிரச்சனை பண்ணுறது, தூண்டுதலை பண்ணுறது மாதிரியே நடக்குது.
இது இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இதுக்கு இந்த பாலியல் தொந்தரவு மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறீங்க சாதி ரீதியாக.
ஆமாம்,
இதில் அது என்னைக்கா ஒரு ஸ்டேஷன் வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு இல்லை அந்த க கல்வி மேலே அதிகாரிகிட்ட போய் என்னைக்கா புகாராக தெரிவிச்சிருக்கீங்களா?
இங்கே யாரும் அப்படி போகலை.
கம்ப்ளைண்ட் யாருக்கும் உனக்கு போயிருக்கு.
ரிப்போர்ட்டு கொடுத்தோம். கிழக்கு காவல் நிலையத்தில் ரிப்போர்ட் ரிப்போர்ட்டு கொடுத்தோம்
ஆனால் ஒரு நாள் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கோம்
ம்,
யார்கிட்ட யார்கிட்ட கொடுத்தீங்க?
காவல்துறையிலே கொடுத்தான்.
காவல்துறை
அவனை கண்டித்து அனுப்பி விட்டாங்க. இனிமேல் செய்ய மாட்டான் போங்க.
அதாவது இப்போ பெண் பிள்ளைகளை வந்து பெண் பிள்ளைகளை வந்து கேலி அடித்ததுக்கு.
ஆமாம், கேலி பண்ணதுக்கு ரிப் ரிப்போர்ட்டு கொடுத்தான். அவனை கூட்டு போய் கண்டித்து ஆமாம்
கண்டிச்சு விட்டாங்க. இதே
அவ்வளோதான்.
அனுப்பி விட்டாங்க.
காவல்துறை இதே ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இனத்தவர்கள் யாராவது ஒரு தவறு செஞ்சா உடனே அவனை தூக்கு, அவனை எஃப்ஐஆர் போடு, உள்ளவை அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த காவல்துறை இந்த மாதிரி போகக்கூடிய வழியில இளமெண்களை ஒரு பாலியல் சீண்டல் பண்றவன், இந்த மாதிரி ஒரு வன்கொடுமையில் ஈடுபடுறவனை வந்து நீங்க எப்படி கண்டிச்சு வெளியே விடலாம்? எந்த சட்டத்துல அப்படி உங்களுக்கு கண்டிச்சு வெளியிடலாம்னு உங்களுக்கு சொல்லியிருக்கு? இன்னொன்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த தமிழக அரசுக்கு, இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு பக்கத்துல அங்க பாத்தீங்கன்னா கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, மேலும் வந்து மனித கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுதைய. இங்க இருக்கிறவங்க மனிதங்களா இல்ல பிணங்களா? இல்லைன்னா ஓட்டு வங்கியாக மட்டும்தான் இந்த பறையர் சமூகத்தை பார்க்கலாம். இன்னும் ஒரு முறை இந்த சமூகத்துக்குள்ள வந்து இந்த குப்பைகளையோ கழிவுகளோ மனித கழிவுகளோ கொட்டினே அப்படின்னா கொட்டுறவனும் திரும்ப மாட்டான், வண்டியும் திரும்பாது, இந்த தமிழக அரசும் இருக்காதுங்கிறத இந்த இடத்துல நான் கண்டனமான பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
தம்பி வணக்கம்.
வணக்கம் சார்.
தாங்கள் இந்த பகுதி தானே?
ஆமாண்ணா, ரத்னா காலனி, இது ஆர்ஜிஎஸ் காலனி.
ஆர்டிஎஸ் காலனி.
இருபத்தஞ்சி வருஷமாக குடியிருக்கோம்.
இத்தனை ஆண்டு காலம்?
இருபத்தஞ்சி வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக குடியிருக்கோம்
இருபத்தைந்து ஆண்டு காலம் குடியிருக்கீங்க. உங்களுக்கான அடிப்படை தேவை வசதி என்னென்ன இந்த தமிழக அரசு செஞ்சு கொடுத்துருக்கியா?
அண்ணா. அடிப்படை வந்து சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுண்ணா. தெரு விளக்கு இல்லை மெயினாக, நல்ல ஒரு குடி தண்ணீர் வரல.
ஆ சரி.
மாற்று ஏரியாவுக்கு பூரா போகுது, தாழ்த்தப்பட்ட ஏரியாவுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க.
நீங்கள் எதில் தாழ்த்தப்பட்டீங்க, ஏன் இதில் தாழ்த்தப்பட்டேன்னு பதிவு பண்ணீங்க? அந்த வார்த்தையை எங்கேயுமே பதிவு பண்ண வேண்டாம்.
சரிண்ணா.
இப்போ உங்களுக்கான அடிப்படை வசதி என்னென்ன அதை சொல்லுங்க, அதை நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வோம்.
அண்ணா, முதலாக வந்து தெரு விளக்கு வேணும், பேருந்து நிறுத்தம் வேணும், பஸ் ஸ்டாப் ஆமாம் இல்லை, பேருந்து நிறுத்தம் வேணும்.
தெருவிளக்கு, பஸ் ஸ்டாப்பு இது வரைக்கும் கிடையாது. சரிங்க. ஆ
இப்போ மெயினாக வந்து சின்ன பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து அங்கன்வாடி இல்லை, ஆரம்ப பள்ளி இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ
ஒன்று மீனம்பட்டி, ஆமாம், அஞ்சு கிலோமீட்டர்ண்ணா
சத்துணவு கூட கிடையாது. மீனம்பட்டினா இங்கேருந்து எத்தனை கிலோமீட்ரு? அஞ்சு கிலோமீட்ரு பயணித்து தான் அவங்க.
பயணிச்சு தான் போகிறாங்க. ஆட்டோவில் வந்து மாதம் மாதம் காசு கொடுத்தா அனுப்பி விட்றோம்.
ஆ
அதே இது இங்கேருந்து எவ்வளோ மிச்சம்?
இங்கே மொத்தம் எத்தனை குடியிருப்பு இருக்குது?
இங்கே வந்து முந்நூறு குடியிருப்பு இருக்குண்ணா, முந்நூறு குடியிருப்பு.
முந்நூறு. முந்நூறு குடியிருப்புக்கு எந்த ஒரு இப்போ வரைக்கும் அங்கன்வாடி எதுவும் செஞ்சு கொடுக்கல, சத்துணவு கூட அமைச்சு தரல.
எந்த இப்போ வரைக்கும் இங்கே கிடையாதுண்ணா, எதுவுமே கிடையாதுண்ணா.
நீங்கள் இதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கோ தனி தாசில்தாருக்கோ இந்த தமிழக அரசிற்கோ என்னைக்கா பதிவு பண்ணியிருக்கீங்களா?
பதிவு பண்ணிருக்கோம்னா ஊராட்சி மூலம் பதிவு பண்ணோம்னா இன்னும் அதுக்கு ஒரு எதுவும் எந்த வித இது வரல, பதில் வரல, எடுக்கலைண்ணா.
ம் நடவடிக்கை எடுக்கலை. சரிங்க சரிங்க.
பெரும்போகனை இங்கே வந்து நம்ம குடியிருப்பு பக்கத்தில் வந்து கழிவுகளை கொட்டுறாங்க.
என்ன கழிவுங்கய்யா?
ஆனால் பட்டாசாலை கழிவு, இறைச்சி கழிவு, செப்டிக் டேங்கு, ஏகப்பட்ட மனித உயிருக்கு எதிர்ப்பான கழிவை பூரா கொட்டுறாங்க வந்து.
ஆ
அதையும் சொல்லி பார்த்தா அதுக்கு ஒரு முன்னேற்றமான ஏற்பாடு இல்லை.
எதுவும் நடவடிக்கை எடுக்கலை.
ஆனால் இனி ஒன்றுன்னா இந்த அரசு உயர்நிலை பள்ளியில் ஜாதி தீண்டாமை வேற நடக்குது.
ஆ நடக்குது.
நம்ம எஸ்சி பிள்ளைங்கன்னா குறிப்பிட்டு அதை அப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க. நல்லா படித்தா ஒதுக்கி வைக்கிறாங்க. ஒரு விளையாட்டு போட்டி அரசு பள்ளி தான் பன்னெண்டு வரைக்கும் இருக்குது.
அது அரசு பள்ளி தானே?
நம்ம ஆமாம்,
பள்ளிக்கூடத்து பேர் என்ன பேரு?
கண்டிப்பாக அதுக்கு
நாரணாபுரம் அரசு உயர்நிலை பள்ளி.
அரசு உயர்நிலை பள்ளி.
இதே இது நம்ம பையங்க வந்து படித்தா அவனை வந்து ஏதாவது ஒரு தப்பான ஒரு புகாரில் தள்ளி ஒதுக்குறாங்க.
சாதி வித்தியாசம் ரொம்ப பார்ப்பாங்க.
அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
அதுக்கு நடவடிக்கை வந்து உங்களை மாதிரி ஒரு சமூக ஆர்வலர் வ வரணும். நீங்கள் கூப்பிட்டா நாங்கள் வர தயார், எங்கனாலும் வர தயார்.
சரி சரிங்க.
மாவட்ட ஆட்சியரிடமா
இப்போ பார்த்தீங்கன்னா அன்பு தோழர்களே, இந்த பகுதியில் த தம்பியினுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணையில் ரெண்டே ரெண்டு இது இந்த த தமிழக அரசுக்கு உரைக்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காப்புல.
சரிண்ணா சரிண்ணா
இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு உரைக்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காப்புல. ஒரு அரசு, அதாவது அரசு பள்ளியில் ஜாதி வாரியாக பிரிக்கிறது, ரெண்டாவது அவங்க ந நல்ல முறையாக கல்வி பயின்றா அவங்கள ஏதாவது ஒரு குற்ற சாட்டுதலை பதிவு பண்ணி அவங்கள அந்த ஸ்கூல்ல இருந்து ஓரம் தள்ளுறது,
ஒதுக்கி வைக்கிறாங்க.
படிக்க விடாம ஆக்குறது.
படிக்க விடாமல் ஆக்கி அவங்களுடைய கல்வி வாழ்வாதாரத்தை வீணடிக்கிற இந்த அரசு
இந்த தெருவில் உள்ள பையங்க பூரா.
அடுத்தது.
பள்ளியில் உள்ள அவர் பேர் என்ன பேர்? அந்த பள்ளியினுடைய நிர்வாகி பேர் என்ன பேரியா?
நிர்வாகிகள் தலைமை ஆசிரியர் தானே தெரியும்.
தலைமை ஆசிரியர்
தலைமை ஆசிரியர் பேர் தெரியல.
ஆமாம், தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர்.
தலைமை ஆசிரியர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெண்டாவது ஒரு குறையை பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் என்ன செஞ்சுருக்காப்புலன்னா, ஒட்டுமொத்த கழிவுகள், பட்டாசாலை கழிவு, மாட்டுக்கழிவு, ஆட்டுக்கழிவு, இது போன்ற எல்லா கழிவுகளும் இங்கே பதிவு கொட்டி இரவில் தீ வைக்கணும்னு சொல்லியிருக்காப்புல.
மனித கழிவு
இதே இது இந்த தமிழக அரசுகிட்ட கேட்குற, இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த மாநகராட்சி நிர்வாகமே இருக்கட்டும், உங்கள் வீட்டுக்கிட்ட கொட்டினா ஏற்றுக்குருவீங்களா? உன் வீட்டு முன்னால் கொட்டி தீய வச்சா நீ ஒத்துக்குருவியா? ஏன் இது பறையர் குடியிருப்புன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? பறையர்லாம் அவங்க உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? ஆதியிலும் சாதியிலும் மூத்த சமூகம் இந்த பறையர் சமூகம். நாங்கள் எங்கேயும் தாழ்த்தப்படலை, எங்களுடைய உரிமையில கேட்குறோம். இந்த மூத்த குடிக்கு உள்ள உரிய உரிமையில தான் கேட்டுக்கிருக்குமே தவிர உங்கள்கிட்ட வந்து நான் வந்து தாழ்த்தப்பட்டேன், எனக்கு பிச்சை ஓடு நான் என்னைக்குமே பதிவு பண்ண மாட்டேன். இந்த இந்த சாதியிலும் ஆதியிலும் மூத்த குடி இந்த பறையர் குடி. இந்த பறையர் குடியான உரிய நீதியை தான் நாங்கள் கேட்டுக்கிருக்கோம். ஏன் மாற்று சமூகத்துல பக்கத்துல எத்தனை மாற்று சமூகம் இருக்கு, அங்க குப்பையில கொட்டி தீ வச்சா ஏத்துக்குருவாங்களா?
வெளியில வந்துருவீங்களா?
இதை கடந்து செல்வாங்களா? ஏன் இந்த பறையர் குடியிருப்பை மட்டும் வன்மையா இந்த தமிழக அரசும் சரி, இந்த மாவட்ட நிர்வாகம் சரி, இந்த மாநகராட்சி நிர்வாகம் சரி, இங்க உள்ள எம்எல்ஏவும் சரி கண்டுகொள்ளாதது ஏன்? முதல் நடவடிக்கையா இங்க உள்ள குப்பைகளை அகற்றி அந்த பவுடர்களை செலுத்தி இந்த பகுதியை வந்து நீட்டாக ஆக்கி காட்டலைன்னா நான் உங்கள் மீது த அதாவது இந்த மாநகராட்சி மீதும் இந்த மாவட்ட ஆட்சியர் மீதும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழிவகுப்போம். எங்களுடைய தேசிய தலைவர் சாத்தை பாக்கியராஜ் ஐயா அவர்களுடைய தலைமையில் நாங்கள் எந்த ஒரு துறையை அணுகணுமோ அந்த துறையை அணுகி உங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை இதை பதிவு செய்கிறேன். இது என்னுடைய கண்டன பதிவு. திவான் பகதூர் தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை மற்றும் தேசிய அம்பேத்கர் கட்சி தென்மண்டல செயலாளர் புரட்சி மணிமாறன் நான். எங்கள் கட்சியின் சார்பாக இந்த தமிழக அரசிற்கு, விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கும் சிவகாசி மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் கோரிக்கை வைக்கின்றோம். சிவகாசி கிழக்கு பகுதியான ஆர்ஜிஎஸ் காலனி என்ற இரட்டைமலையார் நகர் பறையர் குடியிருப்பு முன்னூற்றி அறுபது குடும்பம் வசித்து வருகின்ற இப்பகுதியில் அடிப்படை வசதி எதுவுமே செய்து தராத இதுவரை செய்து தராத காரணத்தினால் இன்று இப்பகுதியில் உள்ள ம பொதுமக்களிடம் நேர்காணல் மூலமாக இங்குள்ள குறைகளை அனைத்தையும் அறிந்து கொண்டு இந்த த தமிழக அரசிற்கு கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். எங்களுடைய கோரிக்கையை இந்த தமிழக அரசு ஏற்று இந்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்திற்கு முறையான மக்களுக்கான அத்தனை அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என இந்த தமிழக அரசு ஆணை உத்தரவிட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த மாநகராட்சி நிர்வாகத்திற்கு மற்ற இந்த பகுதியில் உள்ள பல குப்பை கிடங்கு மேடுகளாக மாற்றப்பட்ட இந்த பகுதியை இந்த மாநகராட்சி நிர்வாகம் முறையாக சுத்தம் செய்து இப்பகுதியில் உள்ள சுகாதார வளாகம் காக்க வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் எங்களுடைய தேசிய அம்பேத்கர் கட்சியினுடைய தென்மண்டல அமைப்பாளர் உயர் திரு ஜோயல் அண்ணன் அவர்கள் அண்ணனுடைய சட்ட வழிகாட்டுதலின்படி முறையாக நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த நீதிமன்றம் மூலமாக எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை இந்த காணொலி மூலமாக தெரியப்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக. இனி இந்த சிவகாசி அருகே உள்ள நாரணாபுரம் கிராம குடியிருப்பு பறையர் மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தின் எந்த கடைக்கோடி மூலையில் ஒரு பறையன் பாதிக்கப்பட்டாலும் சாத்தை பாம் பாக்கியராஜ் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த கள ஆய்வு குழு தங்களது பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்போம் என்பதையும் பதிவு செய்து கொள்கிறேன். எந்த இடத்திலும் நாங்கள் எந்த அமைச்சர்களையும் அது அரசு அதிகாரிகளையும் கெஞ்சி எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் கேட்க மாட்டோம். உங்கள் மீது முறையாக வழக்கு பதிவு செய்து சட்டத்தின்படி மட்டுமே எங்களது உரிமைகளை நாங்கள் மீட்டெடுப்போம் என்பதை தெல்ல தெளிவாக கூறிக்கொள்கிறோம். நன்றி.